வழக்கமா எல்லாம் வாத்தியாரும் பாடம் நடத்தி தான் பரீட்சை வைப்பாங்க. வாழ்க்கைன்ற வாத்தியார் மட்டும்தான் பரீட்சை வச்சு பாடம் நடத்துவார்.
Welcome to MTG stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, Madha Gaja Raja 12 வருஷம் கழிச்சு தேட்டரில் வந்திருக்கு. சரி ஓகே, நம்ம அனகொண்டா படம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வருது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டிக்கெட்டை போட்டுட்டேன். போய் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுடேட்டடாக தான் ஃபீல் ஆச்சு. Santhanam காமெடி என்னதான் அங்கங்கே நல்லா இருந்தாலும் கொஞ்சம் அவுடேட்டடாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா படத்தில் பிளாட்டே இல்லாமல் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் வந்துட்டு இருக்கோம், சரிங்களா? வந்து அவங்க பாட்டு ஒரு கல்யாண எபிசோடு ஒன்று போவோம், ரன்னிங் ரேஸ் எபிசோடு ஒன்று போவோம், Anjali க்கும் இவருக்கும் ஒரு லவ் ட்ராக் ஒரு எபிசோடு போவோம், நடுவில் நடுவில் 2-3 பாட்டு வந்துட்டு போவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய படம் பார்க்குற ஃபீல் வந்துருச்சு எனக்கு. பார்க்கும்போது என்னடா இது பழைய படம் பார்த்துட்டு இருக்கோம்னு தெரியும், பட் இருந்தாலும் அந்த ஃபீல் வராமல் நம்மளை ஹோல்ட் பண்ணுறதுதானே ஒரு படத்தோட மேஜிக்கு. இது கொஞ்சம் பழைய படம்னாலும் நம்ம எதுவும் குறைய சொல்ல முடியாது பெருசாக. ஏன்னா அப்போ எடுத்துனா அந்த டைமுக்கு ப்ராப்பராக செட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்கன்னா இப்பயும் ஓகே, ஆனால் அது அந்த அளவுக்கு எனக்கு செட் ஆகல. அந்த பாட்டு இதெல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த காமெடி பாட்டு, அந்த ஒரு டெம்ப்ளேட்டடான விஷயம். ஏன்னா கதையோடு வச்சிருந்தா கூட ஓகே, அது கதை இல்லாமல் போகிறது வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்டிங்காக வந்து Vishal நல்லா பண்ணியிருந்தாரு. அப்புறம் Anjali, வரலட்சுமி, Santhanam, சாமிநாதன், அப்புறம் Manobala, மொட்டராஜேந்திரன், இவர் மணிவண்ணன், அப்புறம் சோனு சூத், இவங்க எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. சொல்லிகிட்டே போகலாம், நான் அப்படியே மேலோட்டமாக சொல்கிறேன் பாருங்களேன். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் தான் கதை வருது. இவருக்கும் சோனு சூத்துக்கும் கான்ஃப்ளிக்ட், Vishal உக்கும் சோனு சூத்துக்கும். அதை வச்சு தான் செகண்ட் ஹாஃப் ட்ராவல் பண்ணுவாங்க, எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் அந்த மணிவண்ணனோட ஒரு ஆட்டோ சீன் வரும், அது நல்லா இது பண்ணியிருந்தாங்க, ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு இந்த சீன் வரும், மனோபாலாக்கும் மொட்டராஜேந்திரனுக்கும் ஒரு காமெடி சீன் வரும். அது வந்து ஒரு 20 நிமிஷம் பயங்கரமாக பண்ணியிருந்தார் நம்ம இவர் Sundar C, பாராட்டி ஆகணும். ஏன்னா இது வந்து ஓஜி Sundar C படம், பழைய Sundar C படம்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த கலகலப்பு டைமில் எடுத்த படம் இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா ஃபன்ஃபில்டாகவே பண்ணியிருந்தாங்க செகண்ட் ஹாஃப்லாம். அப்புறம் அந்த மை டியரில் ஒரு பாட்டும் வந்து சூப்பராக இருந்தது தேட்டரில் விஷுவலாக பார்க்கும்போது. விஜய் ஆண்டனி வந்து மியூசிக்கலாக நல்லா ப்ளே பண்ணியிருந்தார் இந்த படத்தில். பேக்ரவுண்ட் ஸ்கோராகவும் சரி, சாங்ஸ் வந்து அந்த தொம்பைக்கு தொம்பை பாட்டும் மை டியரில் ஒரு பாட்டு தான் எனக்கு பிடிச்சது. மிச்சப்படி அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர ஒரு 2 பாட்டு, அந்த சிக்கு சிக்கு ரயில் வண்டி அந்த பாட்டும் ஃபர்ஸ்ட் ஒரு Anjali க்கு ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று இருக்கும், அது வந்து ஒரு மாதிரி எனக்கு செட் ஆகலை. மீதி எல்லாமே அந்த கிணறு காமெடி சூப்பராக இருந்தது. அந்த வரலட்சுமி, Anjali, Vishal அந்த காமெடி வந்து நல்லா பண்ணியிருந்தாரு. அப்புறம் ஆர்யா வந்து கேமியோ பண்ணியிருப்பார், அது ஆல்ரெடி உங்களுக்கு ட்ரெய்லர்லேயே காமிச்சிருப்பாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்துட்டு போவார் ஆர்யா வந்து. ஓகே, நீங்கள் வந்து இப்போ ஸ்டில் பார்த்தாலும் உங்களுக்கு என்ஜாயபிளாக தான் இருக்குது படம். வந்து பியா இல்லை, அது ஒரு சந்தோஷம் எனக்கு. ஏன்னா இப்போ புஷ்பா வாரிசு மாதிரி ஃபேமிலி படம் எடுக்கிறேன் ப்ரோன்னு சொல்லிட்டு நம்ம கழுத்தை இருக்காம ஓரளவுக்கு நம்ம Sundar C வந்து பார்க்குற மாதிரி படம் கொடுத்துருக்காரு. அது வரையும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதே மாதிரி படம் பண்ணால் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். அந்த அரண்மனை பக்கம் மட்டும் போயிடாதீங்க ஐயா, அதான் நான் சொல்லிப்பேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்னதான் சில சில குறைகள் இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல வந்து நம்மளை ஃபுல்லாக ஹோல்டு பண்ணிடுறாரு. நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி பண்ணிட்டார் படத்தை. அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பாருங்க, இதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்களும் இதே மாதிரி எடுங்க Sundar C. உங்ககிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ணி ஹம்பிள் ரிக்வஸ்ட், காலில் கூட விழுறேன், இந்த மாதிரி படம் எடுங்க, தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிடாதீங்கன்றதை நான் கேட்டுப்பேன். அதான் Santhanam உம் அதே மாதிரி காமெடியனா ரிட்டர்ன் வரலாம். ஏன்னா அங்கங்கே நல்லா தேட்டரில் சிரிக்கிற சத்தத்தை பார்த்தேன். இதே சத்தத்தை மக்கள் வந்து இதுக்கப்புறம் எப்போ கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் Santhanam உம் ஒரு கம்பேக் கொடுக்கலாம். காமெடியனா வந்தால் அவர் அடிச்சுக்க ஆள் இல்லை, அதை நான் இங்கே சொல்ல வரேன். பார்ப்போம். Vishal அண்ணாவும் இப்போ உடம்பு சரியாகி கொஞ்சம் நல்லா வந்துட்டார். அவருக்கு ஒரு நல்ல கம்பேக் மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஆமாம், ரத்தனம் கொடுத்தாரு ஒரு கம்பேக். பாருங்கள், Sundar C வந்து தூக்கி விட்ருக்காரு Vishal அண்ணா வந்து, நல்லது தான். கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து ஒரு பாட்டு வருது, அதுவும் முடிஞ்சால் பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா? இந்த படம் பாருங்கள், தேட்டருக்கெல்லாம் ஒரு ஃபேமிலியோடு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அதான் நான் சொல்லுவேன். நான் வந்து தனியாக பார்த்தேன், மேபி அதனால் கூட எனக்கு ஃபஸ்ட் ஹாஃபில் என்ன தான் அது கொஞ்சம் அவுடேட்டடான ஜோக்ஸாக இருந்தாலும் ஃபேமிலியோட பார்த்தோன்னா மேபி ஒர்க்காக இருக்கலாம் எனக்கு. ஸோ தனியாக பார்த்தனால அந்த எபிசோடு வைஸாக பிரிச்சதுனால எனக்கு கொஞ்சம் ஒர்க் ஆகலை. நீங்கள் போய் ஃபேமிலியோட பாருங்கள். Okay, bye.